சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஹிஸ்புல்லா படைகளுடன் போர் நிறுத்தம் இறுதியில் ஒப்புக்கொண்ட israel, காசாவின் மக்கள் தொகையை பாதியாக குறைக்க வேண்டும் israel அமைச்சர் சர்ச்சை கருத்து, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். நீண்ட நாட்களின் முயற்சிகளுக்கு பின்னர் ஒரு வழியாக லெபனான் போராளி குழுக்களான ஹிஸ்புல்லாவிற்கும் israel இராணுவத்தினருக்கும் இடையில் ஒப்பந்தத்திற்கு israel ஒப்புதல் அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பேஜர் தாக்குதல்களாலும் அதன் தலைவர்கள் பலரை படுகொலை செய்த பிறகு ஹிஸ்புல்லா படைகளுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு israel தயாராகியுள்ளது. தற்போது பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது பரிந்துரையுடன் israel அமைச்சரவையின் முன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டுவரப்போவதாக அறிவித்துள்ளார். போர் நிறுத்தத்தினை கொண்டு வருவதற்கு நெதன்யாகு கூறிய முக்கிய காரணியாக ஒன்று, ஈரானை எதிர்த்து தாக்குதல் நடத்துவதில் முழு கவனத்தையும் செலுத்தப் போகிறோம். அடுத்து விரைவில் புதுப்பிக்கப்படும் ஆயுதங்களை புதுப்பித்தல், மூன்றாவது லெபனானுக்கும் காசாவிற்கும் இடையே உள்ள அரங்கங்களை வெட்டுதல் என தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கில் உள்ள இஸ்ரேலிய குடிமக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பும் அளவுக்கு ஹிஸ்புல்லாவை israel முடக்கியதாக நெதன்யாகு அறிவித்தார். மேலும் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை கொன்றதன் மூலம் பாம்பின் தலையை துண்டித்ததாக குறிப்பிட்ட நெதன்யாகு லெபனான் எதிரியை 10 ஆண்டுகளுக்கு பின்னுக்கு தள்ளியதாக தெரிவித்துள்ளார். அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து ஹிஸ்புல்லா israel மீது தாக்குதல் நடத்த துவங்கியது என குறிப்பிட்ட நெதன்யாகு ஓராண்டு கடந்துவிட்டது, அப்போது இருந்த ஹிஸ்புல்லா படைகள் அல்ல இப்போது என்றார். மேலும் அந்த அமைப்பின் அனைத்து மூத்த உறுப்பினர்களையும் அழித்தோம், அதன் பெரும்பாலான ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை அழித்தோம், ஆயிரக்கணக்கான அவர்களின் வீரர்களை அழித்தோம், மேலும் நமது எல்லைக்கு அருகிலுள்ள நிலத்தடி மற்றும் பயங்கரவாத உள்கட்டமைப்புகளை அழித்தோம் என்றார். ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினால் மீண்டும் ஹிஸ்புல்லாவை தாக்குவேன் என்று நெதன்யாகு சபதம் செய்தார். வெளியான தகவலின் அடிப்படையில் தெற்கு லெபனானில் இருந்து இஸ்ரேலிய துருப்புகள் திரும்ப பெறுவதுடன் தற்போது israel ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிக்கு லெபனானின் ராணுவத்தை அனுப்பவும் இந்த ஒப்பந்தம் பரிந்துரைக்கிறது. இது மட்டுமின்றி இஸ்ரேலின் எல்லையிலிருந்து 20 மைல் தொலைவில் லெபனானின் லிட்டானி ஆற்றுக்கு தெற்கே ஹிஸ்புல்லா தங்களது இருப்பை குறைக்க வேண்டும். இந்த ஒப்பந்தமானது ஹிஸ்புல்லா படைகளுடன் மட்டுமே என்றும் ஹமாஸ் படைகளுடன் போர் நீடிக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஹமாஸ் படைகளுக்கு எதிரான போரை தொடரவும் காசாவில் இருக்கும் பணைய கைதிகளை மீட்டெடுக்கவும் நெதன்யாகு சபதம் செய்துள்ளார். இந்நிலையில் காசாவில் பலஸ்தீன மக்களை வெளியேற்றி இஸ்ரேலியர்கள் குடியேற வேண்டும் என அந்த நாட்டின் தீவிர வலதுசாரி நிதியமைச்சர் கருத்து தெரிவித்துள்ளார். காசா பகுதியை மொத்தமாக வெற்றி கொள்ள வேண்டும் என்றும் அந்த வார்த்தைக்கு தாம் பயப்படக்கூடாது என்றும் நிதியமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச் தெரிவித்துள்ளார். திங்கட்கிழமை பிற்பகல் ஜேஷா கவுன்சில் ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர் விவாத கருத்துக்களை முன்வைத்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்கவிருக்கும் நிலையில் காசா பகுதியை மொத்தமாக வெற்றி கொள்ள வேண்டும் என்றும் ஒரு அரிய வாய்ப்பு உருவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ள அவர், இன்னும் 2 ஆண்டுகளில் காசாவின் மக்கள் தொகை பாதியாக குறையும் என்றார். இஸ்ரேலில் தீவிர தேசியவாத மத சியோனிசம் கட்சியை வழிநடத்தும் ஸ்மோட்ரிச் சமீப மாதங்களில் தனது கருத்துக்களால் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறார். கடந்த ஆகஸ்ட் மாதம் பலஸ்தீனிய பிரதேசத்தில் உள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க 2 மில்லியன் காசா மக்கள் பட்டினி கிடப்பது நியாயமானது என்ற அவரது கருத்து சர்வதேச அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமின்றி நவம்பர் 14ஆம் தேதி மனித உரிமைகள் அமைப்பு ஒன்று வெளியிட்ட அறிக்கையில் காசா மக்களை கூட்டமாக வெளியேற்றும் இஸ்ரேலின் நடவடிக்கை என்பது மனித குலத்திற்கு எதிரான குற்றச்செயல் என சாடியிருந்தது. ஆனால் அந்த குற்றச்சாட்டுகளை israel நிராகரித்ததுடன் பொய்யான தகவல் என்றும் விளக்கமளித்தது. இஸ்ரேலின் நடவடிக்கைகள் என்பது இன அழிப்புக்கு ஒப்பாகும் என்றே மனித உரிமைகள் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. காசாவில் குடியிருக்கும் 2.4 மில்லியன் மக்களை கட்டாயமாக வெளியேற்ற வேண்டும் என்றே பெசலல் ஸ்மோட்ரிச் மற்றும் இன்னொரு தீவிர வலதுசாரி அமைச்சர் இடாமர் பென்குவிர் ஆகியோர் வலியுறுத்துகின்றனர். ஜனவரி மாதம் தெரிவிக்கப்பட்ட இந்த கருத்தை அமெரிக்கா உடனடியாக புறந்தள்ளியதுடன் பொறுப்பற்ற கருத்து என்றும் விமர்சித்துள்ளது. 1967 காசா பகுதியை israel ஆக்கிரமித்து 2005 வரை அங்கு படைகளையும் இஸ்ரேலிய மக்கள் குடியேறுவதையும் ஊக்குவித்தது. ஆனால் அங்கிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறியிருந்தாலும் காசா பிரதேசத்தின் மீது முட்டுக்கட்டையை விதித்து வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த 2007 பலஸ்தீனிய அதிகாரத்தின் விசுவாசிகளை வெளியேற்றிய பின்னர் ஹமாஸ் படைகள் காசாவில் மொத்த அதிகாரத்தையும் கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ரஷ்யாவிற்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக ஜெர்மனி 2 வான்வழி பாதுகாப்பு அமைப்புகளை இவ்வாண்டின் இறுதிக்குள் அனுப்ப உள்ளதாக அறிவித்துள்ளது. ஜெர்மன் அரசாங்கத்தின் உக்ரைன் நிலைமையை கண்காணிக்கும் மையத்தின் தலைவர் மேஜர் ஜெனரல் கிறிஸ்டியன் ஃப்ரைடிங் இந்த தகவலை உறுதிப்படுத்தினார். ஜெர்மன் சேஞ்சலர் ஓலாஃப் ஷோல்ஸ் உக்ரைனுக்கு மொத்தம் 17 ஐரிஸ் டி பாதுகாப்பு அமைப்புகளை வழங்கும் என செப்டம்பரில் அறிவித்தார். ஐரிஸ் டி ஒரு மேம்பட்ட ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பாகும். இது விமானங்கள், ட்ரோன்களில் ஏவுகணைகளை எதிர்க்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஐரிஸ் டி மூலம் இதுவரை 250க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் குரூயிஸ் ஏவுகணைகளை தடுத்துள்ளதாக ஜெர்மன் சேஞ்சலர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பாதுகாப்பு அமைப்பின் துல்லியமான தாக்குதலின் வெற்றி விகிதம் 95% என்று கூறப்படுகிறது. ஜெர்மனியின் மேலும் சில வான்வழி பாதுகாப்பு அமைப்புகள் வருகிற நாட்களிலும் வாரங்களிலும் சில தாக்குதல் ட்ரோன்களுடன் சேர்ந்து உக்ரைனுக்கு அனுப்பப்பட உள்ளன. ஜெர்மனி உக்ரைனுக்கு 28 பில்லியன் யூரோ மதிப்பிலான உதவிகளை வழங்கி வருகிறது. இதில் ஆயுதங்கள், பயிற்சி, மருத்துவ உதவிகளும் அடங்கும். உக்ரைனுக்கும் அதன் ஆதரவு நாடுகளுக்கு ஒரு பாடம் புகட்டுவதற்கு ரஷ்யா அதிபர் புடின் தயாராகி வருகிறார் என்று கூறப்படுகிறது. அதன்படி தரையிலும் கடலிலும் அணு ஆயுதங்களுடனும் russia எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்துவதற்கு தயாராக உள்ளது என பல ஆண்டுகள் விளாடிமிர் புடினுடன் பணியாற்றிய மூத்த அதிகாரி ஒருவர் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த அதிகாரி ரஷ்யாவின் அணு ஆயுத அதிகாரியாக விளாடிமிர் புடின் நிர்வாகத்தில் பல ஆண்டுகள் பணியாற்றியவர். பாதுகாப்பு காரணங்களால் ஆண்டன் என மட்டும் தமது பெயரை வெளிப்படுத்தியுள்ள அவர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு ரகசிய தளத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் ஆயுதங்கள் தேவைப்படும் எந்த பகுதிக்கும் எப்போது வேண்டுமானாலும் அனுப்பி வைக்க தயாராக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் உக்ரைன் மீதான போர் துவங்கிய முதல் நாளிலேயே ஆயுதங்கள் மொத்தம் அந்த ரகசிய இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் இப்படியான ஒரு நெருக்கடி உருவாகும் என விளாடிமிர் புடினுக்கு அப்போதே தெரியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது மட்டுமின்றி கடல், நிலம், வான்வழி மற்றும் அணுசக்தி தாக்குதல்களுக்கும் கூட russia தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு ஆபத்து என உணர்ந்தால் புடினால் உடனடியாக அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யாவில் மிக முக்கியமான அதிகாரிகளில் ஒருவராக பல காலம் செயல்பட்டவர் இவர். அவரது பணியின் முக்கியத்துவம் கருதி அவரது அடையாளத்தை ரகசியமாக வைத்துள்ளனர். இது மட்டுமின்றி அவருடன் பணியாற்றும் ஒரு குழுவும் பணியிடத்திலேயே தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த அளவுக்கு ரகசியம் பாதுகாக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவிடம் சுமார் 4380 அணு ஆயுதங்கள் செயல்பாட்டில் இருப்பதாக அமெரிக்க விஞ்ஞானிகள் குழு நம்புகின்றனர். அதில் 1700 எண்ணிக்கை தாக்குதலுக்கு தயாரான நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்க விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ரஷ்யாவின் புதிய ஒரேஷ்னிக் ஏவுகணையை எந்த மேற்கு நாடுகளின் பாதுகாப்பு அமைப்புகளாலும் தடுக்கவோ சுட்டு வீழ்த்தவோ முடியாது என ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி டிமித்ரி மெத்வெதேவ் தெரிவித்துள்ளார். இந்த ஏவுகணை சில நிமிடங்களில் ஐரோப்பிய தலைநகரங்களுக்கு சென்று அடையக்கூடியது என்றும் இதன் தாக்கம் மிகவும் தீவிரமானதாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். டெலிகிராம் வழியாக பேசிய அவர், நவீன பாதுகாப்பு அமைப்புகளால் இந்த ஏவுகணைகளை தடுக்க முடியாது, பயங்கர தாக்கம் ஏற்படும், எனவே ukriane ஆதரிப்பதை நிறுத்துவது மேல் என எச்சரித்துள்ளார். இதனால் நேட்டோ அவசர கூட்டத்தை கூட்டியது. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஒரேஷ்னிக் ஏவுகணையின் அடிவட்ட பகுதிகளில் இருந்து கிடைத்த பகுதிகளை மேற்கத்திய நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.